வணக்கம். அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கம் நொனையவாடின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சைட் பண்ணி கொடுத்துருந்தோம் கிணறுக்கு. அதை பார்த்துட்டு இவங்க கேட்டிருந்தாங்க. அந்த வயல் பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்க ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி ஏரியை தாண்டி ரெண்டு இன்ச் டெலிவரி, போர் ஆழம் முந்நூற்றம்பது அடி, இரநூத்தம்பது அடியில் மோட்டார் இறக்குனா போதும்னாங்க. மூவாயிரம் what B L D C motor, panel எட்டு போடணும், ஆறே போதும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஏக்கர் தான் வந்து வயல் இருக்குது, எழுபத்தஞ்சு சென்ட்டு தான். அதுக்கு இதே போதும் அப்படின்னாங்க. தண்ணி மட்டும் நல்லாவே இருக்குது, மேலேயே ஒரு ஐம்பது அடியிலேயே ப்ரெஷரும் நல்லா வந்துட்டு. ஒன்பது மணி டைம் இப்போது. காலையில் ஏழரை மணிக்கு வந்தோம். டெஸ்டிங் போட்டுட்ருக்கோம். அப்படியே வயல் பாஞ்சிக்கிட்டு இருக்குது ஃபுல்லாக. பேனல் வந்து ஆறு panel serial connection, Panasonic Anchor Topcon தான். ஐநூற்றி எண்பத்தஞ்சு வாட் ஒரு பேனலு. ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எட்டு பண்ணியிருந்தால் நல்லா ப்ரெஷர் கிடச்சிருக்கும். இன்னும் வயல் இவங்களுக்கு கம்மி, தண்ணி போதும் அப்படின்னாங்க. ஆறு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்ரு இப்போது. ஆறு ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முன்னாடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஏரியா தான், வீடு எதுவும் கிடையாது, வயல்வெளி தான். கிலோமீட்டர் கணக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஏரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியில் தண்ணி நிறைஞ்சா இங்கே போர்வெல்லானா ஒரு மூணு அடி நாலு அடி தண்ணி நிற்கிறாங்க. அதனால் ஜேசிபி வர வச்சு போர்வெல் பைப்பும் ஹைட் பண்ணியாச்சு. போர்வெல் பைப்பு ப்ளஸ் இங்கே சோலார் போகிற இடத்துல காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் திட்டு மாதிரி பெரிய மேடாக போட்டுட்டு ஒரு மூணு அடி ஏற்றிட்டு அதுக்கு மேலே பேனல் ஃபிட் பண்ணோம். பத்தடி ஹைட்டு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் நல்லா இருக்கு இன்றைக்கி. தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் அந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மூன்றரை மணி டைமு. லைட்னிங் அரெஸ்ட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் பண்ணி கெமிக்கல் கொட்டியிருக்கோம். பத்தடி ஹைட்டு பேனல் ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் ஜேசிபியில் இங்கே மழை தண்ணி தேங்காமல் இருக்க மண் கொட்டியிருக்காங்க. Panasonic Anchor Topcon model panel ஐநூற்றி எண்பது வாட் ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மோட்டாரு. வோல்டேஜ் இரநூத்தி அறுபத்தி மூணு, ஆர்பிஎம் மூவாயிரத்தி நானூறு, ஆறு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. மோட்டார் மூவாயிரம் what B L D C, எட்டு நூற்றம்பது மீட்டர், வாட்டர் பதினாலாயிரம் லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டோம். குழி எடுத்து கனெக்ட் பண்ணி நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டிலே. இவங்க மண்ணு கொட்டை ஜேசிபி கொண்டு வந்து டிலே பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் முடிச்சிருக்கலாம். சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தான். இந்த பக்கம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தண்ணி கொஞ்சம் கூட குறையில, ஒரு ஐம்பது அடி மட்டும் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக வந்துக்கிட்டு இருக்கு. மொத்த செலவு எல்லாம் வண்டி வாடகையோடு சேர்த்து ஒன்று எண்பத்தி ஏழாயிருக்கு உங்களுக்கு. வண்டி வாடகை இல்லாமல் ஒன்று எண்பது தான். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கொடுத்தாங்க. மற்ற எல்லாமே கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து இரநூத்தம்பது அடி ஆழத்துக்கு இறக்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.